அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம் உடலில் உள்ள தெய்வங்களை எப்படிங்க ஐயா கண்டறிவது? அதை எப்படிங்க ஐயா விடுபட செய்யணும்?
யோக பாதையில் மட்டும்தான் நம்ம உடலில் இருக்கிற தெய்வங்களை அறிய முடியும். மூலாதாரத்தில் பிள்ளையார் இருக்கார், அதுக்கு அடுத்தது அம்பாள் இருக்கா, அதுக்கு அடுத்தது மகாவிஷ்ணு, அதுக்கப்புறம் ருத்திரன், அதுக்கப்புறம் சிவம். இப்படி உடலுக்குள்ளதான் தெய்வ சக்திகள். இது ஏன் தெய்வத்தை வச்சாங்கன்னா, எந்த செயல் செய்கிறோன்னா அதுக்கு ஒரு பேர் வேணும். இந்த உடலுக்குள்ளே நடக்கிற விஷயத்தை இப்போ மூச்சு நீயா விட்ற, ஒவ்வொரு மனிதனும் மூச்சு அவனா விட்டுன்னுக்குறான், தானாகவே ஓடிக்குது, தானாக வந்து. அதனால தான் நான் சொன்னேன், இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே இறைவன் சொன்னேன். அப்போது இந்த மூச்சுக்கு ஒரு அடையாளம் எடுத்து பாருப்பா, என் மூச்சுன்னு காட்ட முடியாது. ஆனால் காட்ட முடியலன்றதுனால அது இல்லைன்னு முடியாது. இல்லைன்னா நம்ம இருக்க மாட்டோம். அப்போ இருக்குது, ஏங்குது, என்னையும் ஏக்குது, அதுதான் கடவுள். அதை விட்டுட்டு ஊரெல்லாம் போய் கடவுள் கடவுள்னு தேடினா எங்கேயும் கிடைக்காது. அப்போது இந்த உடலுக்குள்ள ஒவ்வொரு படியாக நீ யோக பாதையில் தாண்டும் போது தான் கடவுளை உணர முடியும். அதுக்கு தான் அந்த யோக பாதை மடைமாறின்னு பேர். முன்பக்கம் ஓடி இந்த மூச்சு பின்பக்கம் ஓட விடுறது தான் ஞானம். அதை சரியான முறையில் குரு சொன்னபடி ஓட்டினேனாக்கா நீ எல்லா தெய்வத்தையும் அறிய முடியும்.
கடவுளை உணர முடியுமா? அடைய முடியுமா?
கடவுளை முதல்ல நீ உணரணும், உன் மரணத்தில் கடவுளை அடையணும். இது ரெண்டுமே உனக்குள்ளவே நடக்கிற விஷயம், வெளியே கிடையாது.
மூச்சு எவ்வாறுங்க ஐயா நமக்குள்ளேயே அடக்கிறது?
ஏமா
மூச்சு நம்மளுக்கு
நீ உனக்குள்ள அடக்கவே முடியாது. யார் மூச்சும் யாருமே அடக்க முடியாது.
முடியாது.
அடக்கணும்னு நினச்சான்னா அவன் செத்து போயிடுவான். அப்போது அது கூடவே உறவாடணும். ஒரு பலம் வாய்ந்த எருது மாடு யாரை கண்டாலும் குத்திடும், கொன்னுடும். அப்படிப்பட்ட மாட்டுக்கிட்ட உறவாடணும் நம்ம நினச்சோம்னா பசும்புல்லை கொடுக்கணும், பொட்டு வைக்கணும், வைக்கா போடணும், அப்படியே மொல்ல தடவணும், அப்படியே அதை நம்மளுக்குள்ள சிநேதமாக்கின்னு உறவாடணும். அப்போ நம்மளே அடிக்காது, மற்றவங்களே அடிக்கும். அது மாதிரி நம்ம மூச்சுன்ற மாட்டுக்குள்ளே நம்ம மொல்ல உறவாடணும். மொல்ல அதுக்கிட்ட மொட்டை தன்மை போய் நான் அடக்கிறேன் பாருன்னா நான் நம்ம இல்லாத போயிடுவோம். அதனால் அதை நீ பாடம் பண்ண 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 நீ அதையே நினைக்க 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 அதுவே அடங்கிடும். இப்போ நான் பேசுகிறேன், இவ்வளோ பேசுகிற மூச்சு வருதா பாரு.
வராது. அப்போ அது உள்ளே அடங்கி போச்சு. இது எப்போ உள்ளடங்குதோ அப்போ தான் உண்மைகள் உனக்கு தெரியும். இது உள்ளடங்காத வரைக்கும், வெளியே ஓடுற வரைக்கும் உலகம் தெரியும், உன்னை பற்றி தெரியாது.
அடுத்தது சாமி, வன்னி என்றால் என்ன? வன்னி. வன்னின்னா என்ன சாமி அது?
தமிழில் மட்டும்தான் ஒரு ஒரு பொருளுக்கும் பல பேர் சொல்லிக்கிறாங்க சாமி.
பல பேர் சொல்லியிருக்காங்க.
பல பேர் சொன்னாங்க.
குழப்புறாங்க.
நெருப்புன்ற ஒரு பொருளுக்கு வன்னின்றுவாங்க, அங்கின்றுவாங்க.
ம். ஓ! வன்னின்னா இப்ப நெருப்பா அப்ப? ஆ.
வன்னி நெருப்பு தான், அங்கினாலும் நெருப்பு தான், நெருப்புனாலும் நெருப்பு.
ஆ. ஆ.
ஒன்று ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி பொருள் மாறுபடும்.
ம். ம்.
அடுப்பில் இருக்கும்போது நெருப்பு சாமி, அடுப்பில் இருக்கும்போது அதுக்கு பேர் என்னது?
ஆ.
நெருப்பு.
ஓகே.
நெருப்பு அடுப்பு அந்த எரியவே இல்லை.
ம். ம்.
இதில் போய் தொடுறோம், ஒரு நல்லா சுடுதரையில் போகிறோம், காலை வைக்கும் போது சுடுது, அங்கே நெருப்பே இல்லை.
ம். சுடுது.
ஆனால் காலை வைக்க முடியல சுடுது, அப்போ அங்கே ஒரு பொருள் தொடுது.
நெருப்பே இல்ல. சுடுது. ம்.
ஆனால் நெருப்போட குணம் எல்லாம் அதில் இருக்குது இருக்குது.
இருக்குது.
அந்த மாதிரி நமக்குள்ள அக்னி ஏற்றுறோம், அங்கே அனல் எலும்புல.
ம். ம். ம்.
ஆனால் அந்த நெருப்போட அந்த ஃபுல் சக்தியும் நமக்குள்ளே ஏறுது, ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு இடமா.
ம்.
அதுக்கு பேர் என்னதுன்னா வன்னி.
வன்னி.
அந்த வன்னி என்ன பண்ணோம்னா ஒன்று ஒன்று சேர்ந்து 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 ஒரு ஒரு தாமரையாக மலர வச்சுன்னு மலர வச்சுக்கின்னு மேலே ஏறி சகரசாரத்தில் போய் நிற்கும்.
ம். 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 ம்.
யாரால போய் நிற்கும்?
ம். யோகியார் மட்டும்தான். யோகியார் மட்டும்தான்.
அக்னின்ற அந்த மூலாதாரத்தில் இருக்கிற அந்த பொருள் தன்னைத்தானே செதுக்கி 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 வன்னியாக மேலே போய் நிற்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஆமாம் சார்.
அப்போ ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு பொருள் போகும்போது அதுக்கான பேரே மாறும், அதோட குணமே மாறும். அதை தான் சித்தர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க.
அருமை சாமி.
சரிங்களா?
அருமை சாமி. அருமை சாமி.
அடுப்பில் இருக்கிற பொருள் நல்லா சமைச்சு சுட சுட போடுறாங்க.
ம். ம்.
அடுப்பை சுட்டா என்ன வருமோ சாப்பாடு சுட்டாலும் அதே சுடுறணும்
ம். ஆனா அவ்வளோ தன்மை இருக்கு. ஆனா ஆமா.
தன்மை வருது. அப்போ அந்த தன்மையை கொண்டு போகும்போது இந்த உடலுக்கும் அந்த தன்மை உண்டு, இந்த உயிருக்கும் அந்த தன்மை உண்டு.
ம். ம். தன்மை உண்டு.
அதனால தான் ஐயா என்ன சொன்னார், உன் உடம்பு கொடுக்கல, உன் மனசு கொடுக்கல, உன் உயிருக்கு கொடுக்குறேன்.
ஆனா மூச்சு உயிர் இந்த மூச்சே சூடா தான் வருது.
உயிருக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னா
இல்ல மூச்சே சூடு வருது.
அதுதான்
சந்திரகலை, சூரியகலைன்றாங்க.
அதுதான்.
அது ரெண்டுமே இல்லைன்னா மனுஷன் காலி. அதான்.
அப்போது நம்மளால் அதை கொண்டு போய் சேர்க்க முடியும்னா அது வன்னியாக மாறும்.
ஆ. ம். ம்.
நெருப்பாக இருந்தால் அதனால் பயன் இல்லை, ஆனால் வன்னியாக மாற சேர்ந்தால் உனக்கு மிகச்சிறந்த நாணம் உண்டு.
ம்.
அந்த வன்னிக்கு மட்டும்தான் உன்னோட வினைகள் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தியும் உண்டு.
ம். சக்தி உண்டு.
வேற எந்த பொருளுக்கும் அந்த சக்தி கிடையாது சாமி.
ம். அருமை சாமி.
நெருப்புல போட்டால் எல்லாம் எப்படி சுட்டு சாம்பலா போகுதோ அதை போல உனக்குள்ள ஏற்றக்கூடிய இந்த உரம் உனக்குள்ள இருக்கிற எல்லா அழுக்கையும் எல்லா வினையும் தீர்த்து போய் சேர்த்துரும்.
ம். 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 யாக குண்டமும் யோக குண்டத்துக்கும் வித்தியாசம் தான்.
யோகம் பண்ணியாகணும், யோகம் பண்ணியாகணும்.
ம். யோகம் பண்ணி தான். ஆமாம். யாக குண்டம் தேவையில்லை, யோக குண்டம் தான் முக்கியம்.
தெரியாதவங்களுக்கு அது வேணும் சாமி.
ம். பக்தியில் போகிறவங்க.
பக்தர்களுக்கு முதல்ல அதை காட்டி ஆகணும்.
ம்.
எல்லாம் தெரிஞ்ச ஐயா எதுக்கு கோயில் கட்டினாரு, எதுக்கு வருஷா வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணாரு, வருஷா வருஷம் எது இது பண்ணாரு, யாகம் வளர்த்தினாருன்னா தெரியாத கூட்டம் எப்பவுமே இருக்கும்.
ம்.
முதல்ல அவங்களுக்கு சாட்சியாக ஒரு பொருளை காட்டு, அதுதான்ப்பா இறைவன் அப்படின்னு முதல்ல அவங்களுக்கு அங்கே காட்டு.
ம். ம்.
அங்கே போய் வரவங்க ஏன்பா அங்கே இறைவனா உள்ள என்ன பண்ணுறாங்களே,
ம்.
ஆ.
என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்விகள் பிறக்கும்.
ம். ம்.
கேள்விகள் பிறந்தா அங்கே இருந்தது எவ்வளவு உண்மையோ எவ்வளவு சத்தியமோ அதே தெய்வம் உனக்குள்ளவும் இருக்கிறான், அதுக்கு வழிமுறை இருக்குதுன்னு வா அப்படின்னு வர வைக்கிறது தான் யோகம்.
ம். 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 யோகம்.
உண்மையான பக்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களால மட்டும்தான் ஒரு யோகியாகவும் மாற முடியும்.
அது ஐயா சொல்லிட்டார் சாமி, இது வந்து பூர்வ ஜென்ம தொடர்பு இருக்கணுன்ட்டார்.
அதுதான்.
சான்ஸே இல்லை, யாராலையும் வர முடியாது சாமி.
அப்போ பக்தின்றது அடிப்படை சாமி.
ம்.
அந்த பக்தின்ற கட்டுமானத்துக்கு மேலே தான் யோகம்ன்ற ஒரு கட்டுமானத்தை எழுப்ப முடியும்.
ம்.
அந்த யோகம்ன்ற ஒரு பொருளை வச்சு தான் ஞானம்ன்ற ஒரு பொருளை நாம் அடைய முடியும்.
ம். இப்போ ஐயாவை தேடி இத்தனை பேர் இங்கே கூடியிருக்காங்கன்னா ஜென்ம தொடர்பு தான், சான்ஸே இல்லை.
ஆமாம்,
இல்லைன்னா கோயிலில் போய் கும்பிட்டுட்டு இருப்பாங்க எல்லாரும்.
கோடி பேர் வெளியே சுற்றுறாங்க சாமி.
வெளி சுற்றுறாங்க.
ஏன் ஒரு சிலர் மட்டும் இங்கே வந்துக்கிறாங்க?
உண்மைதான்.
இவங்களுக்கு மட்டும்தான் அந்த குடுப்பனை உண்டு.
கொடுப்பனை உண்டு.
அதனால தான் உட்காந்து கேட்டுக்கிறாங்க, அதனால தான் ஐயாவை வணங்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவங்க யாரோ யாரோ சொல்லி இங்கே வந்தவங்க இல்லை, இவங்களுக்கு இறைவனால் அந்த கொடுப்பனை கொடுக்கப்பட்டது.
ம். வந்த கிடையாது. கொடுக்கப்பட்டு.
அதனால தான் இவங்க இதை அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு பிறப்பு, இந்த பிறப்பு இல்லைனாலும் ஏதோ ஒரு பிறப்பில் உச்ச நிலை தான்.
ஆமாம், எப்பிறப்புக்கும் ஏமா புடைத்துன்றாரு.
கண்டிப்பாக. ம்.
ஒருமையில் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்றாரு.
ம். ம்.
ஒரு ஒரு பிறவியில ஒருத்தன் படிச்சுட்டான்னு சொன்னா ஏழு ஏழு பிறவிக்கும் அந்த படிப்பு தொடருமா?
ம். ம்.
எங்கன்னா நம்புற மாதிரி இருக்குது?
ஆமாம்,
நம்புற மாதிரி இருக்குதா சாமி? வாய்ப்பே கிடையாது சாமி.
வாய்ப்பு கிடையாது.
அப்போ வள்ளுவர் பொய் சொல்லிட்டாரோ?
ம்.
அவர் பொய்யாமொழி புலவர், அவருக்கு ஒரு பேர் வேற.
ம்.
யாரு? பொய்யாமொழி புலவர். அவர் பொய் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா.
படிப்புல ம்.
அப்போ இது என்ன சொல்லுது?
ம்.
ஒருமையில் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து.
ம்.
அப்போ அவர் பொய் சொல்லியிருக்க வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லை.
ஆனால் இப்போ ஒரு டாக்டராக ஒருத்தர் படிக்கிறாரு, அப்போ எத்தனை பேர் எத்தனை டாக்டராக மாறுவாரா?
ம்.
அப்போது ஒருத்தர் இன்ஜினியராக படிக்கிறாரு, எத்தனை பேர் எடுத்தாலும் அவர் இன்ஜினியராக பிறப்பாரா?
ஆ. ம். முடியாது.
அப்போது அவர் அந்த கல்வியை சொல்லலை.
ம்.
ஒருமையில் தான் கற்ற ஞான கல்வி, ஒருமையில் தான் கற்ற யோக கல்வி எழுமையும் ஏமா புடைத்து.
அது ஞானக்கல்வி.
இங்க குருநாதர் பத்த வச்ச நெருப்பு இங்க உன் கதையை முடிக்கலனா கூட எடுக்கக்கூடிய எல்லா பிறவிக்கும் அந்த நெருப்பை உன்னை தொடர்ந்து வந்து உன்னை ஒரு நாள் சாம்பலாக்காம விடாது.
ம். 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 வந்துகிட்டே இருக்கும். அருமை சாமி.
இந்த கல்வி மட்டும்தான் சாகா கல்வி.
ம்.
இந்த கல்வியை தான் அவர் அங்கே சொல்றாரு.
ம்.
வயிற்று பொழப்புக்காக படித்த கல்வி அங்கே சொல்லவே இல்லை.
ம்.
ஏன்னா அவர் பொய்யாமொழி புலவர், புரியுதுங்களா?
புரியாம. ம்.
அப்போ கல்வியினாலே அது ஞானம் சம்மந்தப்பட்டது தான்.
ம்.
கல்வி என்னோட முடிவோடு இறைவனை உனக்கு காட்டி கொடுக்கக்கூடிய கல்வியாக இருக்கணும்.
ம்.
அது மட்டுமே கல்வி.
கல்வி.
மற்றதெல்லாம் உலகத்துக்காக இந்த வயிற்றுக்காக படிக்கக்கூடிய கல்வி.
ஆ. வயிற்றுக்காக படிக்கிற கல்வி.
அது எல்லாம் நீ போன உடனே பேர் எடுத்துருவாங்க.
ஆமாம்.
டாக்டர் பத்துனுக்கிறான்னு சொல்லுவாங்களா?
ம்.
இன்ஜினியர் பத்துனுக்கிறான்னு சொல்லுவாங்களா?
ம்.
எல்லாம் எது வரைக்கும் சொல்லுவாங்க?
ம்.
உள்ள உயிர் வரைக்கும் தான்.
ம்.
அப்போ நான் படித்த படிப்பு இந்த உடம்புக்காக படித்தேன், இந்த உடம்பை வழக்கத்துக்காக படித்தேன், உயிருக்காக யாரும் படிக்கல சாமி.
ம். படிக்கல. ஆமாம், கண்டிப்பாக.
சாகா கல்வி என்னது?
ம்.
உன் உயிருக்காக நீ எதெல்லாம் படிக்கிறியோ அது மட்டும்தான் சாகா கல்வி.
ம். சாகா கல்வி.
அந்த கல்வி மட்டும்தான் உன்னை விடாத துரத்தும்.
ம்.
ஐயா சொல்லுவார், ஒருத்தருடைய பாவ புண்ணியம் எப்படி துரத்தின்னு வருதோ அதே போல ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய தவமும் அவங்களுக்கு துரத்திக்கினே வரும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போது அந்த கல்வியை படிக்கிறதுக்கு தான் இங்கே எல்லாரும் வந்துக்கிறோம்.
ஆமாம்.
இங்கே காசு பணம் சம்பாதிக்க இங்கே முடியாது.
சம்பாதிக்கிறது. ஆமாம் ஆமாம்.
இருக்கிற கோபம்னு அவுத்துருவார் ஐயா.
ஆமாம் ஆமாம். நீங்க வராதீங்கன்னா சொல்லியிருக்காரு ஐயா.
ஆமாம், ஏதோ இதுதான் இருக்குதே நீங்க வந்தா இவரு அதோட மோசமா பண்றாரு, அந்த நிலை போகும்.
இப்போ கடின பாதை. ஆமாம் சாமி, இது வந்து ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாரு, இது வராதீங்க, கடினமான பாதை. அப்படி இருந்தும் இத்தனை லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னா.
ஆனால் சராசரி மனுஷன் இழந்தா வருத்தம் கொஞ்சம்.
ம். ம். ம்.
இங்கேயும் எல்லாரும் இழந்துக்கிறாங்க, ஆனா யாரும் வருத்தப்படலையே, வருத்தப்படலையே.
ம். வருத்தப்படல.
சாமி நான் அப்பா அப்படி இருந்தேன், இப்போ அப்படி இருக்கிறேன், இப்போ நான் அப்படிலாம் இல்லை சாமி, எதுவுமே எனக்கு பிடிக்கல சாமி.
ம். ம். பிடிக்கல சாமி.
ஆனா அப்படி சொல்லக்கூடியவங்க யாராவது இங்க வருத்தப்படுறோமா?
ம்.
வருத்தப்படலையே.
எதை இழந்தாலும் இழப்பேன், ஆனால் ஒன்றை இழக்கக்கூடாதுன்ற உறுதி வேணும்.
அப்ப இந்த பக்குவம் எங்க வந்தது?
அதான் ஒன்றை இழக்கக்கூடாதுன்ற உறுதி வேணும்.
அதேதான் அதேதான் அதேதான்
அதுதான் அது அது இருந்தால் சாமி பயணம் பண்ண முடியும். கண்டிப்பாக சாமி. ஐயா சொல்லிட்டாரு எல்லாமே,
அதேதான். அந்த பக்குவத்தை ஒரு ஒரு ஆன்மாவும் அடையணும்னா இந்த BRAHMA suthra Kulu யோக பாடசாலையில இந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்குறாங்க சாமி.
நிறைய சொல்லிட்டாரு. ம். ம். ம்.
அதை முறையாக பண்ணால் அந்த பக்குவம் வரும்.
அருமை சாமி, அருமை சாமி, அருமை சாமி, அருமை சாமி. ஆனால் ஒவ்வொன்றும் அருமையான பாடம் சாமி. அது உணர்ந்து தயவுசெய்து ஐயாவுடைய பாடத்தை எல்லாரும் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். எந்த வாழ்க்கையில் எந்த மன கஷ்டம் குழப்பங்கள் வந்தாலும் இந்த பாதையை டிஸ்கண்டினியூ பண்ணாதீங்க. தொடர்ந்து வந்து ஐயா கொடுத்த பாடத்தை தொடர்ந்து பண்ணுங்க.
ஆமாம் சாமி, ஏன்னா நாம் வந்து ஒரு அம்மா வந்து கருவை சுமக்கிறாங்க, 10 மாதம் ஒரு கருவை சுமக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த 10 மாதம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் விட்டுருவாங்க, 1000 சாப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு கரு வயிற்றுல தங்கின உடனே தமக்கு பிடிச்ச எல்லாத்தையும் விட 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 ஆரம்பிச்சோம்.
ம்.
யாருக்காக விடுறாங்க?
ம்.
யாருக்காக சாமி விடுறாங்க? உள்ளே இருக்கிற அந்த குழந்தை அழகாக வெளியே வரணும்.
ஒரு ம். ம்.
நான் எப்பாடுபட்டாலும் பரவாயில்ல, அந்த கருவை ஒரு அழகான ஒரு குழந்தையா, அறிவுள்ள ஒரு குழந்தையா இந்த உலகத்துக்கு நான் தருவேன்னு அவங்க எல்லா பாடம் அவங்கள அனுபவிப்பாங்க.
ம். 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 ம்.
அதை போல்
ம்.
பாடம் வாங்கினப்பவே அந்த கருவை எப்படி அம்மா வயிற்றுல உதிச்சாத மாதிரி விதைச்சா மாதிரி ஐயா இந்த பாடம்ன்ற ஒரு கருவை உள்ளுக்குள்ளே விதைச்சிட்டாரு.
ம். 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 ம்.
ஆனாலும் நாம் ஒரு தாய் மாதிரி அந்த கருவை தாங்கி வளர்ந்து இது கெடாமல் இது பக்குவமாக எப்படியாவது பெரிய ஆளாக ஆயிடணும்னு அம்மா வளர்க்குற மாதிரி இந்த கருவை தாங்கின நாம் எல்லாரும் அந்த ஒரு தாயோட பக்குவத்தில் இருந்தோம்னு சொன்னால் வரக்கூடியது எப்படியா இருக்கும்?
ம்.
எப்படி சாமி இருக்கும்?
ம். ஞானம் ஞான பிறகு.
மிகப்பெரிய ஞான பொக்கிஷமாக இருக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதுதான் சாமி விஷயம். அம்மா எப்படி கருவை தாங்கி ஒரு சுமக்கிறாங்களோ இந்த பாடத்தை நான் ஒரு அம்மா மாதிரி சுமந்து தொடர்ந்து அதை பக்குவமாக பண்ண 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 அந்த கரு நமக்கு ஞானம்ன்ற ஒரு குழந்தை இருந்து கொடுக்கும்.
ம். பத்திரம். ம். ஆன்மாவை கொண்டு இறைவன்ட்ட சேர்த்தரணும். ம். ஞானம் வந்து கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ இங்கே இருக்கிற எல்லாரும் தாய் தான்.
ம்.
ஆனால் என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, ஆசையை விட முடியல சாமி.
ம். எல்லாரும் கஷ்டங்கள் வாழ்க்கையில் விட முடியாது. ஆமாம்.
கூன் குருடு செவிடு பேங்கி நீங்கி பிறத்தல் அரிதுன்னு அவையா சொன்னார்.
சரி. ம். ம்.
அப்போ இவ்வளோ விஷயம் ஏன் நடக்குது?
ம்.
அந்த தாய்க்கு அந்த பக்குவம் இல்லை.
பக்கம்.
தாய் தான் குழந்தைய நினச்சி எதையும் விடுறதுக்கு தயாராக இல்லை.
ம்.
இந்த குழந்தைக்காக நான் விட்டுணுமா, அதையும் செய்யணும் இதையும் செய்யணும்.
ம். இது சரி.
அப்போ பிறக்கக்கூடிய குழந்தை என்ன ஆகும்?
ம்.
கூன் குருடு செவிடு நீங்கி பிறக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஞானத்திலையும் கூன் குருடு செவிடு பேடி எல்லாம் நீ நடக்கும்.
சுவடு நீங்கி ஆ. இருக்கும்.
அப்போ அது ஓட்ட பாத்திரமா நமக்கு கிடைச்சா என்ன, கிடைக்காம போனா என்ன?
கிடைக்காம போகணும்.
புரியுதுங்களா? கருவும் திருவும் ஒன்று தான்.
ஒன்று தான்.
காப்பாற்றுறவங்களுக்கு ஏற்ற மாதிரி அது வடிவத்தை எடுக்கும்.
வடிவெடு.
சரிங்களா? பார்த்துக்குங்க.
ஆத்மான சாமி.
ஆத்மானங்க சாமி.
ஆத்மனே சாமி. அது எல்லாருக்கும் ஆத்மானகம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.